எல்லாருக்கும் வணக்கம். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய நேயர்களுக்கு ஒரு அன்பின் வேண்டுகோள். யார் யாரெல்லாம் சட்டத்தை இலவசமாய் சொல்லித்தராங்களோ அதையெல்லாம் ஆர்வத்தோடு நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒரு குற்றத்தை செய்த பின்பு நான் சட்டம் தெரியாமல் இந்த குற்றத்தை செய்துவிட்டேன் என்று நீங்கள் கூறினால் நீதிமன்றமோ அல்லது இந்த சமுதாயமோ உங்களை ஏற்றுக்கொள்ளவே ஏற்றுக்கொள்ளாது. படிப்பறிவு உள்ளவனாக இருந்தாலும் சரி, படிப்பறிவு இல்லாத நபராக இருந்தாலும் சரி, நான் சட்டம் தெரியாமல் இந்த குற்றத்தை செய்துவிட்டேன், என்னை மன்னிங்கள் என்று நீங்கள் முறையிட்டால் நீதிமன்றம் நிச்சயமாக உங்களுக்கு இரக்கம் காட்டவே காட்டாது. எனவே ஒவ்வொரு குடிமகனும் நாட்டுடைய சட்டத்தை கட்டாயம் அவன் தெரிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் சட்டம் மிகவும் முக்கியமானது. நம்முடைய முன்னோர்கள் சில படிப்பை சிறந்ததாக நினைத்தார்கள். முதலாவதாக ஆன்மீகத்தை சொல்லித்தரக்கூடிய இறையியல் படிப்பையும், இரண்டாவதாக ஆரோக்கியத்தை சொல்லித்தரக்கூடிய மருத்துவ படிப்பையும், மூன்றாவதாக நீதியை நிலைநாட்டக்கூடிய சட்ட படிப்பையும் அவர்கள் சிறந்ததாக நினைத்தார்கள். குறிப்பாக எல்லா மக்களும் சட்டத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இருப்பார்கள். ஏனென்றால் நம்முடைய நீதித்துறையும் இந்த சமுதாயமும் இந்த நாட்டில் பிறந்த ஒவ்வொரு மக்களும் சட்டத்தை தெரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்றே நினைக்கிறது. அவர்கள் சட்டத்தை தெரிந்து கொள்ளவில்லை என்று ஒரு நீதித்துறை நினைத்தால் எந்த மனிதனையும் தண்டிக்க இயலாது. எனவே இயற்கையாகவே எல்லா மனிதனும் சட்டத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமும் ஆசையும் உள்ளவனாகவே இருக்கிறான். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் லா காலேஜுக்கு அப்ளிகேஷன் போடுவாங்க. அங்கே எப்படி செலெக்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னா, மார்க்கின் அடிப்படையில் யார் அதிகமான மார்க் எடுத்திருக்காங்களோ அவங்கள தான் செலெக்ஷன் பண்ணி அவங்களுக்கு தான் சீட்டை கொடுத்து படிக்க வைப்பாங்க. ஒரு சிலருக்கு அந்த மார்க்கின் அடிப்படையில் கிடைக்கலன்னா பணம் இருக்கிறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, ப்ரைவேட் காலேஜில் போய் சீட்டை வாங்கி நல்லா படித்து ஒரு பட்டத்தை வாங்கி வச்சுப்பாங்க. ஆனால் பணம் இல்லாத நபர்கள் முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் சட்டத்தை படிப்பது அவங்களுக்கு எட்டாவது ஒரு கனியாய் மாறிவிடும். ஒரு சிலர் நீங்கள் கேட்கலாம், எங்களுடைய சூழ்நிலைகள் எங்களுக்கு எதிராக இருக்கிறது, எங்களுக்கு நல்ல நேரம் கிடைக்கல, அதனால் நான் சட்டத்தை படிக்கணும்னு ஆசைப்படுறேன், ரெகுலரில் தான் படிக்கணுமா அல்லது ஆந்திரா மாநிலத்தில் கரஸில் கொடுக்குறாங்களே அந்த படிப்பை நம்ம படித்து வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி நீங்கள் என்னிடத்துல கேட்கலாம். நீங்கள் சட்டத்தை மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களுக்கு அநேக வாய்ப்புகள் இருக்கிறது. அநேக காலேஜில் correspondence கோர்ஸ் இருக்குது. அந்த கோர்ஸில் என்னெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னா, அரசியலமைப்பை பற்றி தனியாக படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு கோர்ஸ் இருக்குது. கிரிமினாலஜி பற்றி படிக்கிறதுக்கு உங்களுக்கு கோர்ஸ் இருக்குது. லேபர் லாவை பற்றி நீங்கள் படிச்சுக்கலாம். அது மட்டுமல்ல, ஆன்லைனில் அநேக பிளாட்ஃபார்ம் நீங்கள் படிப்பதற்கு ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கு. நிறைய இன்ஸ்டிடியூஷன் லாவை பற்றி உங்களுக்கு சொல்லித்தர ஆயத்தமாக இருக்குது. நீங்கள் பணத்தை கட்டி படிக்கலாம், அல்லது ஆர்வம் உள்ளவர்கள் இன்ஸ்டிடியூஷனில் போய் நீங்கள் கற்றுக்கிடலாம். சட்டத்தை கற்றுக்கொள்வதற்கு பணமோ அல்லது மார்க்கோ இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. எப்படினாலும் நீங்கள் சட்டத்தை கற்றுக்கொள்ளலாம். ஆனால் நீங்கள் சட்டத்தை கற்றுக்கொண்டு ஒரு வக்கீலாக நீங்கள் நீதிமன்றத்தில் வாதாட வேண்டும் என்றால் நீங்கள் கரஸில் படிக்க முடியாது. ரெகுலரில் போகிறது தான் நல்லது. அப்போ நீங்கள் அடுத்த கேள்வி கேட்கலாம், ஆந்திரா போன்ற மாநிலங்களில் கரஸில் வந்து டிகிரி கொடுக்குறாங்கல்ல, அது வேல்யூ இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக அட்வொகேட் ஆக்ட் 1961 படி அது பார் கவுன்சில் அதை எடுத்து பதிவு செய்ய நிச்சயமாய் மறுக்கும். ஏன்னா கரஸில் போய் யாருமே படிக்கக்கூடாது. ஏன்னா இந்த கோர்ஸ் ரெகுலர் கோர்ஸ் தான், கரசுன்ட்டு எங்கேயுமே கிடையாது. ஆனால் சில நேரங்களில் ஒரு விதிவிலக்கு இருக்குது. இந்த பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா இருக்குல்ல, அது வந்து ஒரு சில தளர்வுகளை கொடுத்துருக்கு, கரஸில் படிக்கலாம். அப்போது அது எந்தெந்த யூனிவர்சிட்டியில் அல்லது எந்த காலேஜில் எந்த இன்ஸ்டிடியூஷனில் படிக்கலாம் அப்படின்னா சில நிபந்தனைகள் இருக்குது. என்ன நிபந்தனை அப்படின்னா, பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவால் அப்ரூவ்டு வாங்கப்பட்டிருக்கா, இரண்டாவது யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனால் ரெக்கக்னைசேஷன் அங்கீகரிக்கப்பட்டிருக்கா, அதை பார்க்கணும். மூணாவது ஏதாவது ஒரு லா இன்ஸ்டிடியூஷனில் நீங்கள் குறைஞ்சது எல்லாம் அதை ரெகுலரில் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யலாம், கரஸில் படிக்கலாம், அது தடையில்லை. அப்படி படிச்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்யலாம், பார் கவுன்சிலில் ஒரு எக்ஸாமாக வைப்பாங்க, அதை நீங்கள் எழுதிட்டு பார் கவுன்சிலில் பதிஞ்சிட்டு நீங்கள் என்ன செய்யலாம், ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதே போல் வெளிநாட்டில் நீங்கள் படிச்சுட்டு பார் கவுன்சிலேருந்து ஒரு எக்ஸாம் வைப்பாங்க, அதில் நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் வக்கீல் ஆகலாம். ஆனால் கரஸில் படிச்சுட்டு என்ன செய்ய முடியாது, வக்கீல ஆக முடியாது. லாவை கற்றுக்கொள்ளலாம், ஆனால் நீங்கள் வக்கீலாக மாறணும்னா ரெகுலர் காலேஜ் போகிறது நல்லது. கரஸில் படிக்கணும்னா பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவால் அப்ரூவ்டு வாங்கியிருக்கணும். ரெக்கக்னைசேஷன் எங்கே வாங்கியிருக்கணும் அப்படின்னா யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனால் நீங்கள் வாங்கியிருக்கணும். மூணாவது ஒரு குறைஞ்சது நீங்கள் எல்எல்எம் ரெகுலரில் படிச்சிருக்கணும். அப்படி படித்தா மேல் படிப்புக்கு நீங்கள் கரஸில் பண்ணலாம். அது என்னென்ன யூனிவர்சிட்டி இருக்குது அப்படின்னா, பெங்களூரில் national law school of India university அப்படின்னு சொல்லி ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது. ரெண்டாவது குஜராத் நேஷனல் லா யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லி காந்தி நகரில் ஒன்று இருக்குது. மூன்றாவது டெல்லியில் இந்திரா காந்தி ஓப்பன் யூனிவர்சிட்டின்னு ஒன்று இருக்குது. இதிலலாம் நீங்கள் என்ன செய்யலாம், கரஸில் லா கற்றுக்கலாம். அது வேல்யூபிள், நிச்சயமாக நீங்களும் வக்கீலாகலாம். இதை போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.